எல்லாருக்கும் வணக்கமுங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி பாருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கப்பா. ஏன்னா எல்லாரும் உழைச்சாங்கன்னா அவங்கவங்க உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் எங்கள் உழைப்புக்கான அங்கீகாரமாக நாங்கள் நினைக்கிறது உங்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரிப்ஷன் தான்ப்பா. இதை நாங்கள் உங்ககிட்ட தான்ப்பா கேட்க முடியும். நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைப் கிட்ட தான் ஒரு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரிப்ஷனில் கேட்க முடியும். வேற யார்கிட்டயும் கேட்க முடியாது இல்லைங்களா? என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்காங்கன்னு தயவு செஞ்சு தப்பா நினச்சிடாதீங்கப்பா. தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அம்மா, என்னோட கண்ணாடி எங்கம்மா? நீ எங்க வச்சு அங்கே தாண்டி இருக்கும், போய் பாரு கொஞ்சம். சும்மா எனக்கு அங்கே தான் எந்திரிச்சு உயிர் எடுத்துட்டு இருக்காரு. ஐயோ காணும்மா, சீக்கிரம் சொல்லுமா, டைம் ஆயிடுச்சு, எனக்கு ரிசல்ட் வந்துடும் பத்து மணிக்கு. ஆ அப்பா கிடைச்சிருச்சுப்பா. ஐயோ கடவுளே, ரிசல்ட் எப்படி வரப்போகுதோ, வயிற்றுல புளியை கறக்குதே, ரொம்ப பயமாக இருக்கே. எப்போ முருகா, நான் பாஸ் ஆகிட்டேனே என் காலால் நடந்து வந்து உனக்கு இப்போ இருபது தேங்காய் உடைக்கிறேங்கப்பா. என் சக்திக்கு அதுதான் முடியும். என்னை எப்படியாவது பாஸ் மட்டும் பண்ணி விட்ரு. என்னடி ரிசல்ட் வந்துருச்சா என்ன? இல்லை இல்லை, அதான் ரோலிங் ஆகிட்டு இருக்கு பாரு, உட்காரு பார்க்கலாம். ஒரே டைம் எத்தனை பேர் பார்க்குறாங்க, அதனால தான் இப்படி ரோலிங் ஆகிட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பார்த்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும், இல்லாட்டா ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு பாரு. ஐயா அதெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது, எனக்கு இப்போவே பார்த்தாகணும், நான் இப்போவே பார்த்துட்றேன்.
அரே சுஜி, என்னாச்சு? ரிசல்ட் வந்துருச்சா?
வாடி, ஏன் இப்படி மூச்சு வாங்குது?
ஆமாம், சோனி ரிசல்ட் வந்துருமோன்னு ஓடி வந்தேன். அதான் மூச்சு வாங்குது. எந்திரிச்சு நேரம் ஆயிடுச்சா? எங்கள் பாட்டி வேறு தின்னுட்டு தான் வெளியே போகணும்னு சொல்லிடுச்சு. எல்லாத்தையும் தின்னு போட்டு நீங்கள் வர்றதுக்குள்ள எங்கே ரிசல்ட் வந்துருமோ அப்படின்னு சொல்லி ஓடி வந்தேன். ரிசல்ட் வந்துருச்சா?
இல்லடி, அவ பார்த்துட்டு இருக்கா, ரோலிங் ஆகிட்டு இருக்கு, இன்னும் டவுன்லோட் ஆகலை. எல்லாரும் ஒரே நேரத்தில் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால தான் இன்னி வரல போல. கொஞ்ச நேரத்தில் வந்துடும், உட்காரு.
ஆ சரி, கொஞ்சம் தள்ளி உட்காருடி, கொஞ்சம் தண்ணியை குடுறி.
அம்மா கொஞ்சம் இந்த சின்ன பொண்ணுக்கு தண்ணி எடுத்துட்டு வாம்மா. இந்த சின்ன பொண்ணு எப்போ வந்தம்மா?
ஆ கொடுங்க பெரியம்மா. இப்போதான் பெரியம்மா வந்தேன், ஓடி வந்தேனா அதான் மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு. சரி, நான் அதான் கொஞ்சம் தண்ணி கேட்டேன்.
ஏன் கொஞ்சம் பார்த்து பொறுமையா வர வேண்டியது தானே, என்ன அவசரம்? உங்க அம்மா என்ன பண்றா?
ஆ அம்மா வீட்டில் தான் இருக்காங்க பெரியம்மா. டிஃபன் செஞ்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் மதியானத்துக்கு என்னமோ ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க போல. சரி, நான் அதுக்குள்ளே இந்த சோனிக்கு ரிசல்ட் வந்துருமேனு ஓடி வந்தேன் பெரியம்மா, ரிசல்ட் பார்க்க.
ஐயோ ஆமா, அதையும் கேட்குறேன். இவ்வளோ நேரத்துல இருந்து ஒரே அக்கப்போரா இருக்காத்தா. என் ரிசல்ட் வந்துடும், என்னோட இது எங்க, என்னோட அது எங்கன்னு காலையில என்ன சொன்ன காலைல சுடுதண்ணி வட்ட மாதிரி ஓடிட்டு இருக்கானா.
ஆமாங்க பெரியம்மா, ரிசல்ட் டேனாலே எல்லாருக்கும் ஒரு பயமாக தானே இருக்கும். என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும் மார்க் நாம நினைக்கிறது வருமா எதிர்பார்க்கறது வருமாங்கிறது அது வடிவத்தில் புளிய கறக்கிற மாதிரி தானே இருக்கும்.
ம் சொல்லு சின்ன பொண்ணு, நல்லா சொல்லு, எப்படி இருக்கும் என் ஃபீலிங். இவங்க அதெல்லாம் அனுபவிச்சாதானே ஆகும். இவங்க என்ன எட்டாவதோ ஏழாவதோ படிச்சு போட்டு சும்மாவே ஊரில் உட்காந்து சாணியை கலக்கிட்டு இருந்துட்டு இப்போ நம்மளை வந்து இங்கே இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா சொல்லு, காதில் புரியுற மாதிரி. ஐயோ இது வேற நமக்கு சுற்றிட்டே இருக்கே, எனக்கு வரவே மாட்டேங்குதே, எனக்கு இன்னும் இதை நினச்ச பயம் அதிகமாயிட்டே இருக்கே. ஐயய்ய புலம்பாதடி, அது வந்துருண்டி. இவ ஒரு ரிசல்ட்டை பார்க்கறதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் டென்ஷன் பண்ணி விட்டுருவா போல. ஏ ரிசல்ட் வந்துருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. எங்க காமி எவ்வளோ மார்க்குன்னு?
நானா இவ்வளோ மார்க்? ஐயோ என்னால் நம்பவே முடியல. ஏய் நீ உன் நம்பரை தான் போட்டியா என்ன, இல்லை வேற யாராவது நம்பரை போட்டியா? வாவ் சூப்பர், நான் இவ்வளோ மார்க் எடுத்து ஐ பாஸ் ஆயிட்டேன், ஜாலி.
ஏ சுஜி, உன் தங்கச்சி பரவாயில்லடி, உன்னை விட கொஞ்சம் அதிகமாக மார்க் எடுத்திருக்கா. நீ ஐநூற்றி எண்பது எடுத்தா, உன் தங்கச்சி ஐநூற்றி எண்பத்தஞ்சு எடுத்திருக்கா. சூப்பர் டி அவ.
ஆமாம் இவளை பாரு, படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு நல்லா அங்கே ஊரில் உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்கா போல. எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன், சும்மா படுத்துட்டு இருக்கேன், தின்னுட்டு இருக்கேன், தூங்கிட்டு இருக்கேன், அப்படியே தான் சொல்லிட்டு இருந்துட்டு இப்போ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கா பாரு இவ. ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே, ஜும்பலக்கா ஜும்பலக்கா ஜும்பல ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பாலே. என்னடி வாடிட்டு இருக்கா, பாஸ் ஆயிட்டாலா என்ன? ம் ஆமாம்மா, நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிட்டா. அறநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அதனால தான் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கு இது. அம்மா பாத்தியா உன் பொண்ணு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான்னு? இப்போ போய் ஊரெல்லாம் சொல்லி என் பொண்ணு இந்த மார்க் எடுத்திருக்கான்னு எல்லாரும் பார்த்து பொறாமப்படுவாங்க. இன்னைக்கு நீ என்ன பண்ணு, மட்டன் பிரியாணி, நல்லா சிக்கன் கிரேவி, பின்ன நல்லா ஒரு ஸ்வீட்டு, இப்படி எல்லாமே பண்ணுறேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு படித்து இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன். இன்னைக்கு நம்ம எனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வேணும்னு சொல்லிட்டேன். சரிடிம்மா, பண்ணிட்டா போச்சு, பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? என் பிள்ளை கஷ்டப்பட்டு இவ்வளோ மார்க் எடுத்திருக்காளாமா, இதை கூட பண்ண மாட்டேனா நான்? அதெல்லாம் பண்ணிடுறேன்.
ம், என்னது இங்க காலையில இருந்து ஒரே சத்தமா இருக்கு. ஒரு மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறாங்களா பாரு. அம்மா, இப்ப என்னத்துக்கு இங்க காலையில நின்னு இவ்ளோ கூட்டம், கும்பலா நின்னு என்னத்தையும் சத்தம் போட்டே இருக்கீங்க? நான் தூங்க வேண்டாமா?
என்னது இது உனக்கு காலையிலடா? மணி பத்து மணிக்கு மேலே ஆகுது. இனி என்னடா உனக்கு தூக்க வேண்டியிருக்கு? தூங்காத, நீ தூங்காட்டினா ஒன்றும் ஆக மாட்டேன். நைட்டெல்லாம் உட்காந்து இந்த ஃபோன் நோண்டிட்டு இருக்கல, அப்போ அந்த ஃபோனை எடுத்து வச்சு நைட்டு சீக்கிரமா தூங்க வேண்டியது தானே. காலையில எந்திக்காம பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க வேண்டியது. சோறு திங்கிற நேரமா பார்த்து எனக்கு சோறு தின்னு மறுபடியும் தூங்க வேண்டியது. நைட்டெல்லாம் பேயாட்ட உட்காந்து அந்த ஃபோனையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்க வேண்டியது. நீ தூங்காட்டினா பரவாயில்ல, போடா.
அம்மா, கூல் மா, கூல். என்னத்துக்கு நீ இப்ப இவ்ளோ கோவப்படுற? இந்த வெயில் காலத்துல இவ்ளோ கோவப்பட்டேன்னு வையேன், உன் மூளை நரம்பு வெடிச்சு நீ செத்து போயிருவமா. அதனால கோவப்படாத, எப்பவுமே கூலா ரிலாக்ஸா சில்லா இரு.
ஆ சில்லா தானே இருக்க இருக்கேன்ப்பா இருக்கேன். உனக்கு நாலு நாளைக்கு உன்னோட ரிசல்ட் வரும்ல, அதை பார்த்துட்டு நான் எவ்வளோ சில்லா சில்லுன்னு இருக்கேன்னு பாரு. இன்னைக்கு அவங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. இவன் அறுநூறுக்கு என் புள்ள ஐநூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுத்திருக்கு. நீ எவ்வளோ ஐநூறுக்கு நீ எவ்வளோ மார்க் எடுக்கிறங்கிறது நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் நான் கூலாக இருக்கிறது ஹாட்டாக இருக்கேனாங்கிறது முடிவு பண்ணிக்கலாம்.
என்னது, ரிசல்ட் வந்துருச்சு இவளுக்கு இன்னைக்கு. ஐயையோ, எனக்கு இனி ரெண்டு நாள்ல ரிசல்ட் ஆச்சே. அதுவும் இவ அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தஞ்சா? நான் பாஸ் ஆவனாங்கிறதே தெரியலையே, இவ இவ்ளோ மார்க் எடுத்து வச்சிருக்காளே படுபாவி.
என்னம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா எனக்கு ரிசல்ட் வந்துருச்சு, நாங்கள் ரிசல்ட் பார்த்துட்டு இருந்தோங்கப்பா.
அப்படியாம்மா, பாஸ் ஆயிட்டியா? எவ்வளோம்மா மார்க்கு?
அப்பா நான் அறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தஞ்சு எடுத்திருக்கேங்கப்பா.
அட பரவாயில்லையே, என் புள்ள இவ்வளோ மார்க் எடுத்திருக்காளே. உனக்கு என்ன வேணும்னு கேளுடா, அப்பா அத்தனையும் வாங்கி தரேன்.
ஏய் அப்பா கேட்குறாடி, இதையவே சாக்கா வச்சு அப்பா கிட்ட டூர் போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டுருடி. அதே மாதிரி உனக்கு என்ன வேணுமோ அதையும் கேட்டுரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், சீக்கிரமாக கேளுடி. அப்பா எனக்கு நீ என்ன கேட்டாலும் தருவியா என்ன?
கேளுமா, உனக்கு என்ன வேணுமோ கேளு. நீ கேக்குறது தர்றதுக்கு தானே அப்பா இருக்கேன். பின்ன என்னத்துக்கு அப்பா இருக்கேன் இங்க?
அப்ப பேச்ச மாத்த மாட்டியே, நான் என்ன கேட்டாலும் கொடுத்துடணும்.
சரிம்மா கேளு கண்ணு, நான் தரேன்.
அப்பா நாங்கெல்லாம் ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ டூர் போகலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பணம் தரணும், எங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு சம்மதிக்கணும்.
ஊட்டிக்கா? யாரு நீங்க பொட்ட பிள்ளைங்க மட்டும் தனியா போறீங்களா என்ன?
அப்பா நாங்கள் மட்டும் தனியாக போவோமாப்பா? எல்லாம் அம்மாங்க பெரியம்மா அத்தை சித்தி எல்லாரும் சேர்ந்து தாங்கப்பா போகிறோம். அதான் பணம் வேணும். நாங்கெல்லாம் போகிறோம், எப்போ போகிறோன்னு தெரியல. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் போவோம்.
என்ன லட்சுமி புள்ள சொல்றா, நீங்க எல்லாம் ஊட்டிக்கு போறீங்கன்னு சொல்றா? உண்மையா நீங்க போறீங்களா இல்லையா?
ஆமாங்க போகலான்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருக்கோம். அதான் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கோம். அதான் உங்ககிட்ட பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் அப்படியே நேற்று வந்து அலுப்பில் தூங்கிட்டேன் பாருங்க. அதனால தான் இன்னைக்கு காலையில என்ன சொன்னா அவ இதையே சாக்கா வச்சு உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கா.
ஓ அப்படியா, சரி சரி. அப்பனா போறதா போங்க, எப்ப போறேன்னு சொல்லுங்க, அப்ப வேணா பணம் தரேன்.
ஏ ஜாலி, தேங்க்யூப்பா, thank you thank you. Gomathi என்ன பண்ற? அட வா லட்சுமி, வா வா. உன்னைத்தான் இப்ப கூப்பிடலாம், இல்லாட்டினா உன்ற வீட்டுக்கு தான் வரலாம்னு சொல்லி நினைச்சு நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ள பாத்தியா நீயே வந்துட்ட. அப்படியா? அப்ப நூறு ஆயுசு சொல்லு. ஆமா ஆமா, நூறு என்ன நூறு, நீ இரநூறு ஆயுசு எடுத்துக்கோ, நல்லா இரு. சரி, என்ன விஷயமா என்ன வீட்டுக்கு வரலாம்னு நினைச்ச? ஏன் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏதோ ஃபோன் கீன் பண்ணாங்களா என்ன? என்ன சொன்னாங்க? மாப்பிள்ளை வராராமா? இல்ல இல்ல, அவங்கெல்லாம் ஒன்றும் கூப்பிட ஒன்றும் செய்யல. சரி அவங்க கூப்பிடுறப்ப கூப்பிடட்டும் நானும் விட்டுட்டேன். இந்த பிள்ளைங்க எல்லாம் தான் இந்த டூருக்கு போலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களே, இந்த பிள்ளைங்க சொன்னதுல இருந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையோ, எனக்கு ஆசை அதிகமாயிருச்சு. நல்லா சொன்னப்போ பிள்ளையோட உள்ளையோ அவளோட மோசமா இருப்ப போல நீ. அப்படி இல்லை லட்சுமி, நாமளும் எங்கேயும் போறதில்ல வாரதில்ல வாரு, நாமளும் எங்கிட்டாவது போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதே ஏத்த மாதிரியே இந்த உள்ளைகளும் எங்கேயாவது போகலான்னு தான் சொல்லிட்டு இருந்தாளுங்க. அதான் நீங்கெல்லாம் உங்க வீட்டுல எல்லாம் பேசுனீங்களா, என்ன சொல்றாங்க? அத்தை எங்க வீட்ல எல்லாம் பேசியாச்சு, எங்க அப்பா ஓகேன்னு சொல்லியாச்சு, தெரியுங்களா? அட அப்படியா, இந்த அதிசயம் எப்ப நடந்துச்சு? யாரும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏ லட்சுமி, நீ கூட ஒரு போன் போட்டா சொல்லிருக்கலாம்ல. அதை சொல்லத்தான் கோமதி நான் உன்ற வீட்டுக்கே வந்தேன். இங்க பார்த்தா நீயும் அதே நினப்புல தான் நின்றுட்டு இருந்திருக்க. அது என்ன விஷயம்னா, இவ பாரு இன்னைக்கு இவ ரிசல்ட், இவ பாஸ் ஆயிட்டா, அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தஞ்சு என்னமோ எடுத்திருக்கேன் என்ற உள்ள. சரி, அதுக்கு அவங்க அப்பா மார்க் கேட்டு ரொம்ப சந்தோஷமான உடனே என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. இவளும் வந்து இந்த மாதிரி டூர் போறாங்க அப்படின்னு சொல்லி இதே சாக்கா வச்சு இவளும் இந்த டூர் போறதை பத்தி சொல்லிட்டா. சொன்ன உடனே அவங்க அப்பாவும் சரி பிள்ளை பேச்ச மறக்க மறக்க முடியாதுன்ட்டு அவங்க அப்பாவும் சரி போயிட்டு வாங்க, நீங்க போறப்ப சொல்லுங்க நான் காசு கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் அவங்க கிட்ட குடுகுடுன்னு ஓடி வந்தேன். ரெண்டு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காக தான் நான் ஓடி வந்தேன் உன்ற வீடு வரைக்கும். இது எனக்கு போன்ல சொன்னா எனக்கு பத்தாது, உன்னை பார்த்து உன்ற வீட்டுக்கு வந்து சொல்லலாம்னு சொல்லி தான் வந்தேன். இப்படியே தான் அந்த பெரிய பொண்ணு வீட்டுக்கு, பின்ன இந்த லட்சுமி உமா வீட்டுக்கு, சரசு வீட்டுக்கு, எல்லா வீட்டுக்கும் போகணும். நீயும் வரணும் வா, ஒரு எட்டு போயிட்டு வரலாம்.
அப்படியா? பாரு எவ்வளவு நல்ல விஷயம்னு. பரவாயில்ல சோனிமா, நீ நல்ல மார்க் தான் எடுத்திருக்க. நல்லா படிக்கிற புள்ள தான் நீ. நானும் உன்னை பத்தி என்னமோன்னு சொல்லி நினைச்சிட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல, பா எவ்வளோ நல்லா இருக்கு. என்ன லட்சுமி நீ இவ்வளோ நல்ல விஷயத்த ஒண்ணுமே இல்லாம சொல்ற? ஒரு சின்னதா ஒரு சாக்லேட் கூட கொடுக்காம சொல்றியே, ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. என்ன கோமதி நீ சாக்லேட்டோட முடிச்சிட்ட? வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் விருந்து, அதுக்கும் எல்லாத்தையும் சேர்த்து கூப்பிட்டு போலாம்னு சொல்லி தான் நான் வீடு வீடா இப்ப போயிட்டு இருக்கேன். வாங்க, இன்னைக்கு மட்டன் பிரியாணி என் புள்ள கேட்டிருக்கா, சில்லி சிக்கன் கேட்டிருக்கா, இல்ல சிக்கன் கிரேவி என்னென்னலாம் என் புள்ள கேட்டிருக்கா. அத்தனையும் நாம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம் வாங்க. இந்த ரம்ஜானுக்கே செய்யறதா இருந்துச்சுல்ல, நீ போய் பாத்திமா அக்காவுக்கும் பாய்க்கும் வேற சொல்லணும். போய் அவங்களையும் கூட்டிட்டு வந்தோம்னா நம்ம எல்லாருமே ஒட்டுக்கா நின்று செஞ்சு சாப்பிட்டு இருக்கலாம். அப்படியா? சரி சரி நட, நான் இந்த உள்ள பூஜாவையும் வர சொல்லிடுறேன். அவளும் இந்த பிள்ளைங்களோட சேர்ந்து வந்துட்டோம். நான் வேணா முன்னாடி போய் எல்லா வீட்டுக்கு போய் சொல்லிட்டு எல்லாரையும் கையோட கூப்பிட்டுட்டு வந்துடலாம். அப்பதான் ஆளுக்கு ஒவ்வொரு வேலை செஞ்சு சீக்கிரமா ஆயிரும்ல. அத்தை நீங்கெல்லாம் போங்க, நாங்கள் பூஜாக்கா கூப்பிட்டுட்டு வீடெல்லாம் பூட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய் ஆகிற வேலையை பார்க்குறோம். ஆமாம்மா சுஜி, வீட்டுக்கு போய் அந்த வெங்காயம் எல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்திருப்பாரு. எல்லாத்தையும் சுத்தமா உரிச்சு சுத்தமா கழுவி கிழுவி யார் முடிஞ்சா அரிஞ்சு வச்சிருங்க. இந்த புதினா கிதினா தக்காளி எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பாரு. அத்தனையும் அரிஞ்சு பிச்சு எல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சிருங்க. நாங்க வந்து தேவையானது எது எதுக்கு என்னென்ன தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறோம். சரியா? இந்த மேலாப்புல இருக்கிற வேலையை மட்டும் நீங்க நாலு பேர் முடிச்சிருங்கம்மா. அப்பதான் மதியானத்துக்குள்ள வேலை செஞ்சு சாப்பிட முடியும். ஆ சரிம்மா, நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம். நீ முதல்ல போய் யாரெல்லாம் கூப்பிடணுமோ அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வாம்மா. சீக்கிரமாக வந்தால் தானே சீக்கிரமாக சமைச்சு பிரியாணி எல்லாம் சாப்பிட முடியும். ஆமாம் ஆமாம், இதோ இப்போ நாங்கள் போகிறோம் பாரு. ம் சோனிமா வாழ்த்துக்கள்டா. நல்லா இரு, இப்படியே நல்லா இரு, இப்படியே நல்லா படி. வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லா படிச்சு நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு போமா. ரொம்ப தேங்க்ஸுங்க அத்தை. உங்க எல்லாத்தோட ஆசீர்வாதமும் எனக்கு எப்பவுமே வேணும். ஆ சொல்லுங்க. ஓ அப்படிங்களா? ஆ சரிங்க சரிங்க, பரவாயில்லைங்க, சந்தோஷம். சரி வைக்கிறேன். ஆ அம்மா குட் மார்னிங்மா. ஏம்மா என்னாச்சு காலையிலே இப்படி உட்காந்துருக்க? ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையே என்ன? ஏன் ரொம்ப டயர்டா இருக்க, டல்லா இருக்க? ஆ அது ஒன்றும் இல்லடிம்மா, சும்மா தான் உட்காந்துருக்கேன். அதான் ஏன் சும்மா இப்படி உட்காந்துருக்கேன்னு கேட்குறேன். நீ சும்மா உட்கார்ற ஆள் ஒன்றும் இல்லையே, அதான் இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டு இவ்வளோ இதாக உட்காந்துருக்கியே, என்னாச்சு சொல்லு? சொன்னாதானே தெரியும். நீ பாட்டுக்கு மனசுலயே ஏதாவது வச்சுட்டு இருந்தனா என்னதான் விஷயம் சொல்லேன். அது தம்பிக்கு இன்னொரு பக்கத்துல இருந்து நேற்றே ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பிடிச்சிருக்கு பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சரி நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி இப்போ அதுக்கு என்ன, இன்னைக்கு என்ன இன்னொரு இடம் போகிறோமா பொண்ணு பார்க்குறதுக்கு? போகிறோன்னா எனக்கு ஓகேப்பா, ஜாலி தான். இல்லைம்மா அவங்க வேண்டாம், எங்களுக்கு இந்த இடம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, வேற இடம் பார்த்துட்டாங்களாம்மா.
எவ்வளவு திமிருன்னு பாத்தியா? பின்ன என்னத்துக்கு ஃபோன் பண்ணி நம்மள வாங்கன்னு சொன்னதாமா? வேலை மணிக்கிட்ட என்னத்துக்கு ஃபோன் பண்ணாங்களாமா? கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறதுக்காகவா, இல்ல வாங்கன்னு சொல்லிட்டு வர வேண்டாம்னு சொல்றதுக்காகவா?
அப்படி இல்லடிம்மா, அவங்க வந்துட்டு எங்கள் அக்கம் பக்கம் வந்து விசாரிச்சிருக்காங்க போல. நேத்தே நம்ம இல்லாதப்ப வந்து விசாரிச்சிருக்காங்க போல. உன்ற விவகாரம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இல்லை இப்படி பொண்ணு வந்து உட்காந்துருக்கானா, நாங்கள் எங்கள் பொண்ணு எல்லாம் கட்டி தர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நீ அப்படி சொன்னாங்க சும்மாவாமா விட்ட? நான் வந்து உட்கார்ந்திருக்கேன்னா நான் என்ற அம்மா வீட்ல வந்து உட்கார்ந்திருக்கேன். இங்க யாருக்கு எங்க போயிருக்கு? நான் அவங்க உயிர் மேலேயா போய் உட்கார்ந்திருக்கேன், இல்ல அவங்க வீட்ல உட்கார்ந்திருக்கேனா, இல்ல வேற யாராவது வீட்டுக்கு ஒருவேளை சோத்துக்கு போய் நின்னுட்டேனா? நானு நான் உன் வீட்ல தானே இருக்கேன். நீ அதுக்கு ஒண்ணும் சொல்லாம பேசாமையா இருந்த. நீ எதுவும் எதிர்த்து பேச மாட்டியா என்ன? உனக்கு என்ன பேச வராதா? எல்லாமே நான் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கணுமா? ஏன் தான் இப்படி என்ற மானத்தை வாங்குறியோ நீ?
இல்லடிம்மா, உன்ற விவகாரம் அதான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க போல, அதான்.
என்ன என்ற விவகாரம் என்ற விவகாரம் சொல்லிட்டு இருக்க நீ? என்ன என்ற விவகாரம் இருக்கு? ஆமா, நான் அந்த ஆளுகிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டேன், இப்போ டைவர்ஸ் வாங்க போறேன். அதுக்கு இப்போ என்னவாமா? நான் வந்து உன் வீட்ல தானே இருக்கேன். உனக்கு நான் இருக்கிறது பிடிக்காதுன்னா சொல்லு, நான் வீட்டை விட்டு வேணா போயிடுறேன். இங்க நான் இருக்கிறது யாருக்கோ கஷ்டமா இருக்கு, யாருக்கோ தொல்லையா இருக்குன்னா சொல்லுங்க. யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நான் என்ற வேலையை பார்த்துட்டு நான் போய்க்கிறேன். நான் என்ற பிள்ளைங்களை வளர்த்துக்குவேன்.
இங்கே வா ரமணி, சும்மா சும்மா வீட்டை விட்டு போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு இருக்காத. போ, இப்போதானே எந்திரிச்சு வந்தேன், போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு போ. சூடாக இட்லியும் கோழி குருமாவும் பண்ணி வச்சிருக்கேன், போய் போட்டு சாப்பிடு போ. விடு, ஆனது ஆறது ஆகட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இது இல்லாட்டினா இன்னும் எத்தனையோ இடம் வரப்போகுது. அதுக்குன்னு நான் என்ற பிள்ளையை விட்டு கொடுக்க முடியாது, போ.
ஆ, இப்படிதான் பேசணும் நீ. நீ இப்படி பேசாம சும்மா மூஞ்சி தொங்க போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தனா என்கிட்ட மட்டும் இப்படி பேசக்கூடாது. உன்கிட்ட பேசுறானுங்க பாரு, அவங்க கிட்ட போய் இப்படிதான் பேசியாகணும் நீ. அதை விட்டுட்டு க- சங்கடப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. இப்போ நீ இது பேசின பாரு, இது ரொம்ப கரெக்ட். இதை விட்டு போட்டு நீ சங்கடப்பட்டுட்டு உட்கார்ந்துருந்தேன்னு வையி, ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. உனக்கு மனதைரியம் முதல்ல இருக்கணும், அதை சொல்லிடுறேன்.
சரிடி ஆத்தா, நீ போ. இப்போ காலையிலேயே இங்கே நின்று நீ ஆரம்பிச்சிடாத உன்ற ஆட்டத்தை. நீ போ, நீ போய் சாப்பிட்டுட்டு உன்ற பிள்ளை குட்டிகளுக்கு நீ கொடு போ.
என்னமோமா, நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ உன்ற இஷ்டம்.
ஐயோ, நான் இவளை பார்ப்பேனா இல்லை அவனை பற்றி யோசிப்பேனான்னு தெரியலையே. நான் பயந்த மாதிரியே நடந்துட்டுருக்கே. இவனால் அவன் கல்யாணம் நடக்காமல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? எப்பா முருகா, நீ தான்ப்பா எல்லாம் பார்த்துக்கணும்.